கொளத்தூரில் பாஜக இரண்டாம் இடம். களக்கத்தில் முதல்வர் ஸ்டாலின் 13 தொகுதிகளில் அதிர்ச்சி வைத்தியம். 40க்கு 40 என திமுகவினர் பெருமிதம் கொண்டு வந்தாலும் சத்தமில்லாமல் சட்டமன்ற அளவில் ஒரு வேலையை செய்துள்ளது பாஜக. இது குறித்தான அறிக்கை முதலமைச்சரை சற்று கவலை கொள்ளும்படி வைத்துள்ளது என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. சென்னையில் முதல்வரின் தொகுதி உட்பட 13 சட்டசபை தொகுதிகளில் பாஜக இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது என்ற தகவலால் தான் அறிவாலயம் நீண்ட சிந்தனையில் ஆழ்ந்துள்ளது. சென்னையில் திமுக, அதிமுக தவிர வேறு கட்சிகளுக்கு வாய்ப்பே இல்லை என்ற நிலை இருந்தது. அதை இந்த தேர்தல் மாற்றி அமைத்துள்ளது என்றே சொல்லலாம். தென்சென்னை தொகுதிக்கு உட்பட்ட விருகம்பாக்கம், சைதாப்பேட்டை, தியாகராய நகர், மயிலாப்பூர், வேளச்சேரி, சோழிங்கநல்லூர் ஆகிய 6 சட்டசபை தொகுதிகளிலும் அதிமுகவை முந்தி பாஜக இரண்டாம் இடம் பெற்றுள்ளது பலருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதிலும் தியாகராய நகர் சட்டசபை தொகுதியில் முதலிடம் பெற்ற திமுகவை விட 5884 ஓட்டுகள் மட்டுமே பாஜக குறைவாக பெற்றுள்ளது. அதிமுகவை விட 27,241 ஓட்டுகள் கூடுதலாக பெற்றுள்ளது. மத்திய சென்னை லோக்சபா தொகுதியில் அதிமுக கூட்டணி சார்பில் தேமுதிக போட்டியிட்டது. இந்த தொகுதிக்கு உட்பட்ட வில்லிவாக்கம், எழும்பூர், துறைமுகம், சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, ஆயிரம் விளக்கு, அண்ணாநகர் ஆகிய 6 தொகுதிகளிலும் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி பாஜக இரண்டாம் இடம் பெற்றுள்ளது. வடசென்னை லோக்சபா தொகுதியில் முதல்வரின் தொகுதியான கொளத்தூரில் பாஜக இரண்டாம் இடம் பெற்றுள்ளது அறிவாலயத்தை ஆட்டம் காண வைத்துள்ளது. திருவொற்றியூர், RK நகர், பெரம்பூர், திருவிகா நகர், ராயபுரம் ஆகிய தொகுதிகளில் அதிமுக இரண்டாம் இடம் பெற்றுள்ளது. சென்னை மாவட்டத்தில் 13 தொகுதிகளில் இரண்டாம் இடத்தை பிடித்து பாஜக அதன் தொண்டர்களிடம் மகிழ்ச்சியையும் ஆரவாரத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக தொண்டர்கள் இதனால் கடும் அதிர்ச்சியை அடைந்துள்ளனர் என்றே சொல்லப்படுகிறது. கால் ஊன்றவே முடியாது என்று திமுகவினர் உட்பட பல எதிர்க்கட்சிகளும் சொல்லி வந்தாலும் தலைமை இந்த மாற்றங்களை கூர்ந்து கவனித்து கவலையில் ஆழ்ந்துள்ளதாம். இப்படியே போனால் 2026 தேர்தலில் பாஜக தங்களுக்கு கடும் போட்டியாக மாறும் என்பதை உணர்ந்து அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம் என சீனியர்கள் கூட்டத்தை கூட்ட இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.